Welcome to Trend Trading Analyst. So T T A training, நம்ம ட்ரெண்ட் ட்ரேடிங் அனலிஸ்டோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் வந்து T T A training. So இதில் வந்து இந்த ஃப்ரீ வெபினார் இதில் நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய டி ட்ரெண்ட் ட்ரேடிங் அனலிஸ்டோடைய trading methods and trading time and ட்ரேடிங்கோடைய fees structure. So இதை பற்றியெல்லாம் தான் இதில் நம்ம தெளிவாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ ஓகே, வாங்க நம்ம இப்போ வந்து நம்மளுடைய ட்ரெண்ட் ட்ரேடிங் அனலிஸ்ட்டில் நம்மளோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, okay, trend trading analyst training about அஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து என்னுடைய பேர் தாமோதரன். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கடந்த பதினேழு வருடங்களாக ஈக்விட்டி அண்ட் கமாடிட்டிஸில் நம்ம வந்து ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்குறோம். அதே நேரத்தில் வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் வந்து நம்ம வந்து ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். அதாவது ஸ்டாக் மார்க்கெட்லேயும் சரி, கமாடிட்டி மார்க்கெட்லேயும் சரி. ஸோ நம்மளோட ட்ரைனிங் வந்து ஸ்டாக் அண்ட் கமாடிட்டி மட்டும் இல்லாமல் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்லேயும் கூட நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஓகே, இது யா இந்த ட்ரைனிங் வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிகினர்ஸ், அதே நேரத்தில் வந்து ஏற்கனவே வந்து ஓரளவுக்கு வந்து ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களால ப்ராஃபிட் மேக் பண்ண முடியாமல் வந்து ஒரு ரிஸ்கில் இருக்காங்க. தேர்ட் லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் டெக்னிக்கல் தெரியும், பட் அவங்களால வந்து சைக்காலஜிக்கல் ரீதியாக அவங்களால சக்ஸஸ் ஆக முடியல அப்படிங்கிறவங்களும் நம்மளுடைய இந்த த்ரீ டைப் ஆஃப் பர்சனும் வந்து நம்மளுடைய ட்ரைனிங்கில் அட்டன் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரைனிங்காக தான் இருக்கும். ஸோ இதில் என்னென்ன பற்றி எல்லாம் பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ நம்மளுடைய மெயின் கான்செப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா price action advance class. So நம்மளோடது செகண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம ஆப்ஷன் கிளாஸஸ் நம்மளது. தேர்டு வந்து நம்ம ஸ்மார்ட் மணி கான்செப்ட் அப்படிங்கிற இந்த மூணு டைப்பான கிளாஸஸ் தான் நம்ம வந்து இப்போ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் அட்வான்ஸ் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ப்ரைஸ் ஆக்ஷன் இதை பற்றியான ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் இது. Basic price action, candle sticks, trend எப்படி ட்ரா பண்ணுறது, அதே நேரத்தில் வந்து உண்மையான ரியலான சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை எப்படி ட்ரா பண்ணுறது, அதே நேரத்தில் சேனல் சப்போர்ட்டெல்லாம் எப்படி நம்ம வந்து ட்ரா பண்ணுறது, மேஜர் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன, ஸோ அதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணி அதில் எப்படி நம்ம ட்ரா பண்ணி ஒரு என்ட்ரி எடுக்கிறது, most important candle sticks, candle சிக்ஸோட important என்ன, அது என்னென்ன மாதிரியான கேண்டில் சிக்ஸ் வந்தால் எந்தெந்த மாதிரியான மார்க்கெட் ரியாக்ஷன் ஆகும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் லைன், ட்ரெண்ட் லைன் எப்படி ட்ரா பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா how many type of trade, நம்ம ட்ரேடில் வந்து என்னென்ன மாதிரி டைப்பான ட்ரேட் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். ஸோ அதே நேரத்தில் ஃபால்ஸ் பிரேக் அவுட், ஒரு சப்போர்ட் ஒரு ரெசிஸ்டன்ஸை வந்து நம்ம ட்ரா பண்ணுறோம், அது வந்து ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி அது ஃபால்ஸ் பிரேக் அவுட்டாக மூவ் ஆகி ஸோ ஒரு ஒரு பிக் மூவ்மெண்ட்டை க்ரியேட் பண்ணும். அந்த மாதிரி அந்த மாதிரியான ஃபால்ஸ் மூவ் மூவ் பிரேக் அவுட்டுகளை நம்ம எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். What's the multi time time frame chart அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. ஏன்னா ஒரு மல்டிபிள் மல்டி டைம் ஃப்ரேம் சார்ட்டை வந்து நம்ம அனலைஸ் பண்ண தெரிஞ்சால் தான் நம்ம ஒரு ஸ்விங் ட்ரேட் ஆகட்டும், பொசிஷனல் ட்ரேட் ஆகட்டும் அண்ட் இன்ட்ரா ட்ரேடுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்புறம் ஃபிபோனாக்கி. ஸோ ஃபிபோனாக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி யூஸ் பண்ணணும், அதை ரிவர்சலில் எங்கே பை எடுக்கணும், அதை எப்படி யூஸ் பண்ணி டார்கெட் ஃபிட் பண்ணணும், ஸோ இதெல்லாமே நம்ம வந்து இதில் பார்ப்போம். டிமாண்ட் அண்ட் சப்ளை ஜோன், நம்ம டிமாண்ட் அண்ட் சப்ளை ஜோனை எப்படி ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் அதை பற்றியான ஃபுல் எக்ஸ்பிளைன் இதில் இருக்கும். What is the chart pattern, chart pattern அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கல், டசன் descending ascending triangle, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கப் கேண்டில், இந்த மாதிரியான M pattern, double top, double bottom. So இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸில் வந்து எப்படி நம்ம ட்ரா பண்ணணும், எப்படி வந்து இதை நம்ம முதல்ல சார்ட்டில் கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அதோடைய டார்கெட் என்ன, அதோட ஸ்டாப் லாஸ் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இதில் பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் அட்வான்ஸில் நம்ம தெரிஞ்சிட்ட விஷயங்கள் எல்லாம் வச்சு நம்ம ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை க்ரியேட் பண்ணுவோம். அது த்ரீ டைப்பான ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம், சொல்லியிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் money management and trading psychology very very important ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று லைவ் ட்ரேடிங். நம்ம மேக்ஸிமம் வந்து லைவ் ட்ரேடிங்கில் தான் நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு டீச் பண்ணுவோம். ஸோ ஓவராலாக நம்ம வந்து லைவ் ட்ரேடிங்கில் தான் நம்ம இந்த இந்த விஷயங்களை teach. Virtual and demo trading. So virtual and demo ட்ரேடிங்கில் தான் முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் பிகினர்ஸாக இருந்தால். ஸோ ஏற்கனவே ட்ரேட் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து லைவ் அவங்களுடைய ஓன் ட்ரேட்லேயே கூட நம்மளுடைய ட்ரைனிங்கிலேருந்து என்ட்ரி எடுக்க ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய எல்லா ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் லைவில் தான், ஸோ லைவ் சார்ட்டில் தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் இதிலே வந்து பொசிஷனலாக நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு swing trading strategy and positional trading strategy. ஒரு ஒரு குறிப்பிட்ட வீக்லிக்குள்ளே நம்ம வந்து ஒரு swing trading எப்படி பண்ணலாம், ஸோ வந்து லாங்காக நாம் எப்படி ஒரு பொசிஷனல் ட்ரேடிங் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன டூல்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியான ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம சொல்லித் தருவோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷனில் வந்து வெரி வெரி நிறையா ட்ரேடர்ஸ் வந்து ஆப்ஷனை வந்து லேர்ன் பண்ணாமே அவங்க நிறையா லாஸஸ் ஆகிற காரணம் அடிப்படை அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியறதில்லை. ஸோ அதனால் நம்ம ஆப்ஷனை வந்து பேசிக்கிலிருந்தே நம்ம இதில் கவர் பண்ணுறோம். பேசிக்கில் கால் அண்ட் புட்னா என்ன, டைப் ஆஃப் ஆப்ஷன் அண்ட் கிரீ நம்ம பார்த்தா strike price, option Greek, option chain analysis, max pain, P C R, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா open interest analysis, India VIX and avoid trading, trend reversal strategy. இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் நம்ம இது கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சு எப்படி ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா ஒரு பையிங் ஸ்ட்ராட்டஜி, பையிங் எடுத்த ஆப்ஷனில் எப்படி பை எடுக்கணும், அதை எப்படி எங்கே டார்கெட் எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்கணுங்கிறது ஒரு சிக்ஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம இதில் உங்களுக்கு சொல்லித் தருவோம். ஸோ அதே நேரத்தில் ட்ரெண்ட் ஸ்கேல்பிங் ஸ்கேல்பிங் ஸ்ட்ராட்டஜி பற்றியும் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிகளை வந்து உங்களுக்கு நம்ம டீச் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ட்ரேடிங் செட்டப், ஒரு பே ஒரு ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா எப்படி என்னோட ட்ரேடிங் செட்டப் நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம உங்களுக்கு டீச் பண்ணுவோம். ட்ரைனிங் ரூல்ஸ் அண்ட் அதுலேயும் money management and trading psychological, ஒரு ஆப்ஷன் ட்ரேட் பண்ணால் ஸோ அதை பற்றி என்ன ட்ரேடிங் சைக்காலஜிக்கலில் நம்ம என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி தேர்ட்டி ஸ்ட்ராட்டஜி, அதாவது முப்பது ஸ்ட்ராட்டஜி வந்து உங்களுக்கு பேசிக்காக வந்து எல்லா விஷயங்களும் அடிப்படையில் இந்த ஒரு கா பை கால் ஆகட்டும், பை புட் ஆகட்டும், sell call, sell put, straddle, strangle, synthetic, call spread put, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அயங்காண்டூர், இப்படி எல்லாம் ஒரு தேர்ட்டி ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதை எந்தெந்த இடங்களில் மார்க்கெட்டில் அப் ட்ரெண்டில் எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும், டவுன் ட்ரெண்டில் எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும், நியூட்ரல் ஸ்ட்ரா டைமில் வந்து எந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும், அதை பற்றியான ஒரு நல்ல எக்ஸ்பிளைனோட ஒரு உங்களுக்கு ட்ரைனிங் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து கற்றுக்கும் போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு மார்க்கெட்டில் சக்ஸஸ் ஆகணும்னா உங்கள் trade you plan, not your emotion. So நீங்கள் வந்து உங்கள் ட்ரேடை உங்கள் பிளானில் தான் க்ரியேட் பண்ணணும், உங்கள் எமோஷனில் ட்ரேட் பண்ணக்கூடாது. எப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லித் தரும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரேடிங் is ninety, அதாவது தொண்ணூறு சதவீதம் வந்து நம்ம ட்ரேடிங் வந்து மைண்ட் செட், பத்து சதவீதம் நம்மளோட ஸ்கில், நம்ம கற்றுக்கிற விஷயம். ஸோ அந்த பத்து சதவீதம் தொண்ணூறு சதவீதத்துக்கான மைண்ட் செட்டும் பத்து சதவீதத்துக்கான ஸ்கில், ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கான நம்ம வந்து உங்களுக்கு சொல்லித்தரோம். தொடர்ந்து நம்ம வந்து ட்ரேடை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சால் தான் நம்ம வந்து நம்ம ட்ரேடர் தொடர்ந்து இருக்க முடியும். ஸோ இதை பற்றியான அந்த மார்க்கெட் சக்ஸஸ்க்கான இந்த மெயின் கான்செப்ட் நம்ம வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு training class timing. So timing வந்து பார்த்திங்கன்னா எவ்ரிடே நமக்கு வந்து நைன் டு டென் பிஎம் வந்து நைட் வந்து நம்ம கிளாஸஸ் வந்து வச்சுருக்கோம் ஒன் ஹவர். ஸோ அதுக்கப்புறம் வந்து சாட்டர்டே சண்டேவில் வந்து பார்த்திங்கன்னா eleven and two and eleven thirty and three சண்டேவில். So இது வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ண முடியல, மேபி ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருந்து நம்ம நீங்கள் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா வந்து நம்ம இதுக்கு வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த தேர்ட்டி ஹவர்ஸுங்கிறது வந்து நமக்கு வந்து ப்ரைஸ் ஆக்ஷனுக்கானது. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆப்ஷனுக்கானது. ஸோ ரெண்டையுமே நம்ம வந்து ஒன் மந்த்தில் மேபி ஒன் மந்த்துக்குள்ளே கவர் பண்ணிடுவோம் மேக்ஸிமம். ஸோ நம்மளுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் அட்வான்ஸ் நம்ம சொல்லித்தரதுக்கு வந்து டென் தௌசண்ட், ஆப்ஷன் கிளாஸ்க்கு டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் நமக்கு வந்து நம்ம முதல்ல வந்து இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம இந்த கிளாஸஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய இன்னொன்று நம்ம என்ன உத்தரவாதம் தரோம் அப்படின்னா உங்களை ஓனாக என்ட்ரி எடுக்க வச்சு உங்களை ப்ராஃபிட் பண்ண வைக்க வேண்டியது Trend Trading Analyst main கான்செப்டை நம்ம எடுத்துருக்கிறோம். அதே நேரத்தில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை அப்படின்னா ஸோ உங்கள் மணி பேக் கேரண்டிங்கிறதையும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுறோம். ஓகே, நம்ம நம்மளுடைய ட்ரைனிங் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக மாறுங்க. Thank you.